பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்னுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. நேற்று வந்து ஒரு உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு விவசாயி வந்து கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணிட்டு நான் தென்னை மரத்துக்கு உரம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன், இதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கிறேன், ஒரு நூறு மரத்துக்கு இதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். யூரியா வந்து ரெண்டு மூட்டையும், டிஏபி வந்து ரெண்டு மூட்டையும், இருபது இருபது சைபர் பதிமூணு பேக்டம்பாஸ் இது வந்து ரெண்டு மூட்டையும் வாங்கி வச்சிருக்கிறேன். ஒரு மரத்துக்கு ஒரு மூணு கிலோ இதை வச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இது சரியா தவறான்னு சொல்லுங்க அப்படின்னு என்னை கேட்டிருந்தாரு. பொதுவாகவே நம்ம ரசாயன உரங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதில்லை. இருந்தாலும் அவர் வந்து சரியா தவறான்னு கேட்கும்போது அது ஒரு சில தவறுகள் அவர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதா இந்த பதிவு. பதிவுக்குள்ள போகலாம். இப்போ தென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உர அட்டவணையில் ஒரு மடங்கு தலைச்சத்து, ரெண்டு மடங்கு மணிச்சத்து, ரெண்டு மடங்கு சாம்பல் சத்து. அதாவது ஒரு மடங்கு யூரியா, ரெண்டு மடங்கு சூப்பர் பாஸ்பேட், ரெண்டு மடங்கு பொட்டாஸ். இங்க ஒன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குறைவா இருக்கணும். யூரியா வந்து குறைவா தான் தென்னை மரத்துக்கு கொடுக்க வேணும். அந்த விவசாயி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா யூரியா வந்து ரெண்டு மூட்டை கொடுக்குறாரு, டிஏபி கொடுக்குறாரு. டிஏபி வந்து வேற உரம்னு நினைச்சிட்டு கொடுக்குறாரு. டிஏபியில் என்ன இருக்குன்னா அதுலேயும் பதினெட்டு சதவீதம் யூரியா இருக்கு, இங்கேயும் நாற்பத்தாறு சதவீதம் யூரியா இருக்கு. அடுத்து பேக்டம்பாஸ் ரெண்டு மூட்டை சொன்னார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது இருபது சைபர் பதிமூணுலையும் ஃபர்ஸ்ட் இருபது வந்து பார்த்தீங்கன்னா யூரியா, இங்கேயும் யூரியா கொடுக்குறாரு, இங்கேயும் யூரியா கொடுக்குறாரு, இங்கேயும் யூரியா கொடுக்குறாரு. யூரியாவை அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா யூரியாவில் மட்டும்தான் யூரியா இருக்கும், இந்த ரெண்டுலையும் யூரியா இல்லை அப்படின்ட்டு அளவுக்கு அதிகமாக யூரியாவை கொடுக்கிறார். அது தவறான முறை. இந்த தலைச்சத்து நாற்பத்தி ஆறையும் இந்த தலைச்சத்து பதினெட்டையும் இந்த தலைச்சத்து இருபதையும் கூட்டும் போது எண்பத்தி நாலு சதவீதம் யூரியா வந்து ஒரு பயிருக்கு போடுறாரு. அதே மணிச்சத்து தான் இங்கே அதிகமாக தேவை. ஆனால் இங்கே மணிச்சத்து எவ்வளவு வருது அப்படின்னா நாற்பத்தாறு பிளஸ் இருபது அறுபத்தாறு சதவீதம் தான் மணிச்சத்து கொடுக்குறோம். இதை விட என்னன்னா அளவுக்கு அதிகமாக யூரியாவை கொடுத்துட்றாரு. அப்படி கொடுக்க கூடாது. அளவுக்கு அதிகமாக யூரியாவை கொடுக்கும்போது கரும் பச்சை கலர்ல தென்னை ஓலைகள் வரும்போது அங்க வந்து வெள்ளை ஈக்கள் வந்து அதிகமாக தாக்குதலை ஏற்படுத்தும். அதனாலதான் பொதுவாகவே என்னன்னா one is to two is to two, ஒரு மடங்கு தலைச்சத்து, ரெண்டு மடங்கு மணிச்சத்து, ரெண்டு மடங்கு சாம்பல் சத்து, இந்த ரேஷியோல தான் கொடுக்க வேணும். உங்களுக்கு இதெல்லாம் வாங்கி என்னால் பண்ண முடியாதப்பா, குழப்பமா இருக்கு, சுலபமா ஒரு வழியை சொல்லு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து பத்து இருபத்தாறு இருபத்தாறுங்கிற உரத்தை வாங்கி நீங்க போட்டீங்கன்னாவே உங்க தென்னை மரத்துக்கு உண்டான ஒரு ஃபிக்ஸான உரம் தான் அந்த பத்து இருபத்தாறு இருபத்தாறுங்கிற ஒரு. கடையில போறீங்க, பத்து இருபத்தாறு இருபத்தாறு உப்பை வாங்குறீங்க, வாங்கி ஒரு அக்ரிகேட்டு ரெண்டு கிலோவோ மூணு கிலோவோ பயிரினுடைய வளர்ச்சியை பொறுத்து தாக்குதலை பொறுத்து நீங்க கூட குறைய இந்த மாதிரி ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கங்க.
இந்த மூணு முறையும் பண்ண வேண்டாம். நீங்க பத்து இருபத்தாறு இருபத்தாறு தென்னைக்கு ஃபிக்ஸான உரம். இந்த பேரூட்டத்தை மட்டும் கொடுத்துட்டு நிறுத்திடுறாங்க. அடுத்து நுண்ணூட்டத்தை கொடுக்கறதே இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் பேரூட்டத்தை கொடுக்குறோம் அப்படின்னா என்பிகே கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நுண்ணூட்டத்தை கொடுக்க வேணும். நுண்ணூட்டம் தான் குரம்பை கொட்டுறது, கோவக்காய் வர்றது, சொரிக்காய் வர்றது, அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது நுண்ணூட்டம். நுண்ணூட்டம் வந்து ஒரு அரை கிலோ ஐநூறு கிராம் வரலும் ஒரு மரத்துக்கு கொடுக்கணும். இந்த பேரூட்டம் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ மரத்தை பொறுத்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இனிமேல் வந்து யூரியா தனியா, டிஏபி தனியா, இருபது இருபது சைபர் பதிமூணு தனியா மாற்றி மாற்றி கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு மடங்கு யூரியாவை கொடுத்துக்குங்க, ரெண்டு மடங்கு சூப்பர் பாஸ்பேட் கொடுங்க, ரெண்டு மடங்கு பொட்டாஸ். நீங்கள் அந்த ரேஷியோவை போட்டு கலந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். என்னால் முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் பத்து இருபத்தாறு இருபத்தாறு கொடுத்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பயோவை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க வந்து இந்த கெமிக்கல் அட்டவணையை கரெக்டாக பார்த்து கொடுத்தீங்கன்னா தென்னை வந்து பாதிப்பு இல்லாத எடுக்க முடியும். அல்லது அக்ரி, உங்கள் பக்கத்தில் அக்ரி இருப்பாங்க, அவங்கள கேட்டு என்ன ரேஷியோ ஒரு அளவீடில் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது சரியான சீரான வளர்ச்சியை அடையும். அதை விட்டுட்டு நம்ம வந்து தலைச்சத்து அதிகமாகவும் மணிச்சத்து குறைவாகவும் கொடுத்தா வேற ஏதாவது பக்க விளைவுகளை உண்டு பண்ணிடும். அதனால இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் கொடுத்துக்குங்க. பக்கத்தில் இருக்கிற அக்ரியை அணுகுங்க. நம்ம செலவு பண்ணுறோம், அந்த செலவு வந்து பலனுள்ளதாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இத்தனை தாட்டி சொல்லிகிட்டே இருக்கிறோம். பலன் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம செலவும் வீணாயிரும், அதே மரத்தும் வளர்ச்சியும் பெருசாக இருக்காது அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவிகளை தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.